அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாடு, kural எண் 737. இரு புனலும் வாய்ந்த மலையும் வரு புனலும் வல் அரணும் நாட்டிற்கு உறுப்பு. மழை நீர், நிலத்தடி நீர் என்ற இரண்டு நீர்களும் உயர்ந்த மலைகளும் அந்த மலையிலிருந்து வழிந்து வரக்கூடிய அருவிகளும் வளம் மிக்க பாதுகாப்பும், பலம் மிக்க பாதுகாப்பும், வலிமை மிக்க பாதுகாப்பும் ஒரு நாட்டிற்கு உறுப்பாக, உறுப்புகளாக கருதப்படுவன. Rain water, ground water, high mountains, the river flowing from those mountains and well protected fortress or forts are considered as the parts of a country. நாங்கள்லாம் சிறு வயதில் இருக்கும் பொழுது இலங்கை வானொலி நிலையத்தை மிக அதிகமாக விரும்பி கேட்போம். அதில் அப்துல் ஹமீது என்ற ஒரு அருமையான ஒலிபரப்பாளர் இருந்தார். இப்பொழுதும் இருக்கிறார், ஆனால் வானொலியில் இல்லை என்று நினைக்கிறேன். அவர் பொங்கும் பூம் புனல் என்று ஒரு நிகழ்ச்சியை நடத்துவார். எனக்கு அந்த சொற்கள் மிக பிடிக்கும். பொங்கும், பொங்கி வரக்கூடிய, பூம் புது, புனல் வெள்ளம். அப்படி பொங்கி வரக்கூடிய புது வெள்ளமாகிய இரண்டு புனல்கள், இரண்டு வெள்ளங்கள் ஒரு நாட்டில் இருக்கணுமா. ஒன்று என்னன்னா மழை பெய்துட்டு இருக்கணுமா, மாதம் மும்மாரி பெய்யணுமா. அந்த மாதம் மும்மாரி பெய்யணும்னா இயற்கை வளங்கள் அழிக்கப்படாமல் இருக்க வேண்டும், ஓசோனில் ஓட்டை விழாமல் இருக்க வேண்டும், வனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்பதான் மாதம் மும்மாரி பெய்யும். அடுத்தது நிலத்தடி நீர். அதுதான் இரண்டாவது புனல். ஒரு புனல் மழை, இன்னொரு புனல் நிலத்தடி நீர். இந்த நிலத்தடி நீர் நான் ஒரு 1999 என் வீடு கட்டும் பொழுது இந்த கடக்கால்ங்கிற ஃபவுண்டேஷன், அப்போல்லாம் பில்லர் போடல, 6 அடிக்கு தோண்டும் போதே கீழே தண்ணி இருந்ததுங்க. நாங்கள் அந்த தண்ணி காயிட்டுன்னு காத்திருந்து அதுக்கப்புறம் தான் கடக்கால் போட்டோம். அந்த ஆழ்துளை கிணறு போடும் பொழுது 100 அடிக்கு மேலே என்னால் போடவே முடியல, அவ்வளோ அப்படி பொங்கி வருது நீர். இன்னைக்கு பக்கத்து வீட்டில் 1000 அடி போடுறாங்க, தண்ணி இல்லை. அப்போ அந்த நிலத்தடி நீர்லாம் எங்கே போச்சு? நம்ம நிலத்தடி நீரை ஏன் சேமிக்கலை? மழையே பெய்யாமல் போச்சா? பெய்த மழையெல்லாம் ஏன் கடலில் போய் கலக்க விட்டோம்? ஏன் கணக்கு வழக்கு இல்லாமல் போர்வெல் போட்டுட்ருக்குறோம், ஆழ்துளை கிணறுகள் போட்டுட்ருக்கோம், போட்டு மூடாம வேறு விழுந்து விட்டு அதில் வேறு குழந்தைகள் விழுந்து விபத்து ஏற்படுது. இதற்கெல்லாம் ஒரு வரைமுறையே இல்லையா?
ஒரு நாட்டில் அதுக்கெல்லாம் இருக்கணுங்க. அதுதான் வள்ளுவர் சொல்றார். அந்த நிலத்தடி நீர் பாதுகாக்கப்பட வேண்டும். மழைநீர் சேகரிப்பு திட்டம் என்ற ஒரு திட்டம் வந்தது, அது பெயரளவில் அப்படியே போய்விட்டது. நம்ம நாட்டில் பல விஷயங்கள் பெயரளவில் திட்ட அறிவிப்பளவிலே போயிடுது. அந்த மாதிரி இல்லாமல் அவையெல்லாம் முழுக்க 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 நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் திட்டமே தேவையில்லை. எதுக்கு அதுக்காக வெட்டியில் போய் செலவு பண்ணிக்கிட்டு எல்லா வீட்டையும் போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு? அப்போ இரு புனல் மிக முக்கியம். அடுத்தது உயர்ந்த மலைகள். நல்ல வேளையாக மலை இன்னும் யாரும் வெட்ட ஆரம்பிக்கல. இமயமலை கொஞ்சம், விந்திய சாத்புரா மலையை கொஞ்சம், இங்கே நம்ம கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, இதெல்லாம் யாருன்னு வெட்ட ஆரம்பிக்கல. தெரியாமல் இங்கே வெட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியல. மலையவே நான் சொல்றது, மரங்களே இல்லை. மரங்கள் ஏற்காடுலேருந்து வெட்டி வெட்டி போயிட்டே இருக்குது. இந்த மழைகள், உயர்ந்த மழைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதனுடைய இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ந்த மழைகள் ஒரு நாட்டில் இருக்கணும். அதிலிருந்து வரக்கூடிய புனல், அந்த மாதிரி மழைகள், மேகம் விளையாடும் மேகம் தொடும் மழைகள் இருந்தால் தான் அங்கிருந்து மழை பொழியும். அந்த மலையிலிருந்து மழை பொழியும். அப்பொழுது ஒரு சிறு அருவியாக வந்து பல அருவிகள் ஒன்றாக கலந்து ஒரு வற்றாத ஜீவ நதியாக ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு காலத்தில் காவிரி பொன்னி நதி அப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்ததாம். இப்பொழுது ஒரு சிறுவன் சிறுநீர் கழிக்கும் அளவுக்கு கூட சில நேரங்களில் அந்த காவிரி நதியில் தண்ணி போகுது. பல நேரங்கள் வெள்ளம் வருது. கரை புரண்டு வெள்ளம் ஓட வேண்டும், ஆனால் கரையை உடைத்து ஓடக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த வெள்ளம் வந்து வாய்க்காலாக பிரிக்கப்பட்டு விளைநிலங்களுக்கு செல்ல வேண்டும், குடிநிலங்களுக்கு செல்ல வேண்டும், ஏரியில் குளங்களில் சேமிக்கப்பட வேண்டும். அப்படி அந்த வறுபுணல் இருக்கணும். வல் அரண், வலிமையான கோட்டை. இப்போ இந்திய நாடு இருக்குங்க, இந்திய நாட்டை சுற்றி ஒரு கோட்டை கட்ட முடியுமா? முடியாது. அப்போ அந்த வல் அரண்னா என்ன அப்படின்னா, வடக்கில் இமயமலையும் மீதி மூன்று திசைகளிலும் கடல் நீராலும் சூழப்பட்டது இந்தியா. அப்போ இயற்கையாகவே இதுக்கு ஒரு வல் அரண் இருக்கு. அந்த வல் அரணை பாதுகாக்க வேண்டும், இமயமலையை பாதுகாக்க வேண்டும், மூன்று கடல்களை பாதுகாக்க வேண்டும், அதில் நம்மளுடைய படைகளை அனுப்பி பாதுகாக்க வேண்டும். இது ஒரு பாதுகாப்பு. இன்னொரு பாதுகாப்பு, அண்டை நாடுகளுடன் சண்டை போடாமல் இருக்க வேண்டும். அண்டை நாடுகளுடன் நல் உறவை மேம்படுத்தினால், கொஞ்சம் விட்டும் கொஞ்சம் கொடுத்தும் கொஞ்சம் எடுத்தும் அந்த மாதிரியான ஒரு நல் உறவை மேம்படுத்தினால் அந்த பாதுகாப்பாக நாம் செலவழிக்கக்கூடிய பணம் வந்து அவ்வளவு ஆகாதல்லவா? நேற்று நான் ஜப்பானை பற்றி சொன்னேன். அந்த மாதிரி பாதுகாப்புக்காக குறைவாக பல ஐரோப்பிய நாடுகள் செலவழிக்கின்றன, நாட்டை வளப்படுத்துவதற்காக அதிகமாக செலவழிக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு இயற்கையான வல்லரணும் இருப்பதுதான் ஒரு நாட்டிற்கு உறுப்புங்கிறார். இது ஒரு நாட்டுக்கு மிக மிக அவசியமானது. இப்போ ஒரு கை இல்லைன்னா நமக்கு எப்படி இருக்கும், ஒரு கால் இல்லைன்னா எப்படி இருக்கும், ஒரு மூக்கு இல்லைன்னா எப்படி இருக்கும், ஒரு கண் பார்வை இல்லைன்னா எப்படி இருக்கும்? அப்படி இதில் எது இல்லைன்னாலும் நம்ம ஒரு மனிதன் எப்படி வந்து உடற்குறைபாடு இருக்கானோ, அங்கஹீனமாக இருக்கானோ, அந்த மாதிரி தான் ஒரு நாடும் இருக்கும். அதனால் இந்த நாட்டிற்கு இந்த நான்கும் மிக மிக அவசியம் அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்லக்கூடிய ஆணித்தரமான கருத்து. இதை ஆட்சியாளர்களும் மனதில் கொள்ள வேண்டும், பொதுமக்களும் மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். இரு புனலும் வாய்ந்த மலையும் வரு புனலும் வல் அரணும் நாட்டிற்கு உறுப்பு. நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி வழியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதி, நாளூர். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.